எண்ணாகமம் அதிகாரம் 3. 5 பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. லேவி புத்திரர் பிரிவுகளும் பணிவிடை விபரமும். 2. நமது பணிவிடை விபரம். 3. லேவியரின் கணக்கெடுப்பும் இஸ்ரவேலரின் முதற் பிறந்த ஆண் பிள்ளைகளுக்கான கணக்கெடுப்பும். 4. மீட்கப்பட வேண்டியவர்களுக்கான பழைய ஏற்பாட்டு பிரமாணம். மீட்கப்பட வேண்டியவர்களுக்கான இன்றைய பிரமாணம். 1. லேவி புத்திரரின் பிரிவுகளும் பணிவிடை விபரமும். இந்த லேவியர் 3 பகுதிகளாக அல்லது 3 ஸ்தானத்தில் பிரிக்கப்பட்டனர். ஒருவர் பிரதான ஆசாரியர், இரண்டாவது ஆசாரியர், மூன்றாவது லேவியர். பிரதான ஆசாரியர் என்பது ஆரோன் மாத்திரமே. ஆரோனின் வழித்தோன்றலான ஆரோனுக்கு பின்வரும் முதற்பேரானவர்கள் அடுத்து பிரதான ஆசாரியர்களாக மாற்றப்படுவர். எனவே பிரதான ஆசாரியத்துவம் என்பது ஒருவருக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக ஆசாரியர். ஆசாரியர் என்பது ஆரோனின் வழித்தோன்றல்கள். ஆரோனின் சந்ததியினர் அனைவரும் ஆசாரியத்துவத்துக்கென்று அழைக்கப்பட்டவர்கள். ஆசரிப்பு கூடாரத்தின் பலியிடும் வேலைகளிலும் மற்ற காரியங்களிலும் செயல்படுவதற்கு அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் ஆசாரியர் என அழைக்கப்பட்டனர். மற்ற அனைவரும், அதாவது லேவிக்கு பிறந்த Gershon, கோகாத், மெராரி எனும் 3 புத்திரரின் மற்ற வம்ச வழியினர் அனைவரும் லேவியர் என அழைக்கப்பட்டனர். எனவே பிரதான ஆசாரியர், ஆசாரியர், லேவியர் எனும் 3 பகுதிகள் இந்த லேவி புத்திரரிடையே காணப்பட்டது. இதில் பிரதான ஆசாரியரும் ஆசாரியரும் அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரதிஷ்டை பண்ணப்படுவார். ஆனால் லேவியர் அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுவது இல்லை. சரி, இவர்களின் பணிவிடை விபரத்தை நாம் தியானிக்கலாம். கெர்சோனியர், கோகாத்தியர், மெராரியர் எனும் 3 பெரும் பகுதிகளாக இவர்கள் பிரிக்கப்படுகின்றனர். இதில் கோகாத்தியர் வம்சவழியில் வந்த ஆரோன் மாத்திரமே பிரதான ஆசாரியத்துவத்துக்கும் ஆசாரியத்துவத்துக்கும் பிரித்தெடுக்கப்பட்டவர். எனவே மோசேயும் ஆரோனும் ஒரு தனி வகுப்பாக கருதப்படுகின்றனர். கெர்சோனியர், கோகாத்தியர், மெராரியர் ஆகிய மூவரும் மற்ற ஒரு தனி வகுப்பாக கருதப்படுகின்றனர். இதில் மோசேக்கும் ஆரோனுக்கும் உரியதான வேலை என்ன என்பதை முதலாவது தியானிக்கலாம். ஆரோனுக்கும் அவனது பிள்ளைகளுக்கும் ஆசரிப்பு கூடார வாசல் வேலை என்பது இருந்தது. அவர்கள் பலி செலுத்தவும், ஆசரிப்பு கூடார வாசஸ்தலங்களை காக்கவும், ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதிருக்கவும் அழைக்கப்பட்டிருந்தனர். இதுவே அவர்கள் பணியாகவும் இருந்தது. பாளையம் இறங்கும் திசையானது இவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்னே, அதாவது கிழக்கு பகுதியில் பாளையம் இறங்கினர். மோசேயும் ஆரோனும் அவனது குடும்பத்தாரும்.
லேவி புத்திரரில் கெர்சோனியரின் பணிவிடை விபரத்தை நாம் தியானிக்கலாம். நெய்த பொருட்களை சுமப்பதே கெர்சோனியர் வம்சத்தாரின் வேலையாக இருந்தது. ஆசரிப்பு கூடாரத்தின் மூடு திரைகள் அனைத்தும் நெய்த பொருட்களால் செய்தவையாகும். ஆசரிப்பு கூடாரத்தின் தொங்கு திரைகள், பிரகாரத்தின் தொங்கு திரைகள், ஆசரிப்பு கூடார கயிறுகள், இவை எல்லாவற்றையும் சுமப்பது கெர்சோனியரின் வேலையாகும். எனவே இதை சுருக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமாயின் இவர்களது பணிவிடை நெய்த பொருட்கள், அவைகளை காப்பது, அவைகளை சுமப்பது, இதை சார்ந்ததாகவே இருந்தது. இவர்கள் ஆசரிப்பு கூடார வாசலின் பின்புறத்தில், அதாவது மேற்கே பாளையம் இறங்கினர். எவ்வாறு ஆரோனும் மோசேயும் ஆசரிப்பு கூடார வாசலில் முன்னே கிழக்கு பகுதியில் பாளையம் இறங்கியிருந்தனரோ, அதேபோல் இவர்கள் அதற்கு பின்னே மேற்கில் கெர்சோனியர் பாளையம் இறங்கினர். இவர்களின் எண்ணிக்கை 7500 ஆகும். கோகாத்தியர் வாசஸ்தலத்தின் தென்புறம் தெற்கே பாளையம் இறங்கினர். இவர்களது தலைவன் எல்சாபான் ஆவான். இவர்களது பணிவிடை வேலையானது ஆசரிப்பு கூடார பரிசுத்த ஸ்தலத்தின் பாத்திரங்களை பாதுகாப்பதாகும். அதாவது ஆசரிப்பு கூடாரத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த மேஜை, அதனுடைய குத்துவிளக்குகள், அதனுடைய பாத்திரங்கள் போன்றவைகளை பாதுகாப்பது கோகாத்தியரின் வேலையாகும். எனவே இதை சுருக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் கோகாத்தியர் பாத்திரங்களை காக்கவும் அதை சுமக்கவும் ஏற்படுத்தப்பட்டிருந்தனர். மெராரியர் வாசஸ்தலத்தின் வடபக்கத்தில் பாளையம் இறங்க வேண்டும். லேவியின் குமாரரில் மெராரியர் வம்சத்தாரின் வேலை சற்று பளுவானது. இவர்கள் வாசஸ்தலத்தின் மரப்பாகங்கள், பலகைகள், தாழ்பால்கள், தூண்கள் போன்ற கனமான காரியங்களை சுமக்க வேண்டியதாக இருந்தது. எனவே மெராரியரின் பணிவிடையானது ஆசரிப்பு கூடாரத்தின் மர பாகங்கள் சம்பந்தப்பட்டதாகவும் அதை சுமப்பதும் அதை காப்பதாகவும் இருந்தது. லேவியரின் பிரிவுகளும் அவர்களின் பணிவிடை விபரமும் முதல் 38 வசனத்தில் இந்த அதிகாரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பாளையம் இறங்க வேண்டியதான திசையும் அவர்களுக்குள்ள பிரமாணமும் அவர்களுக்குள்ளான வேலையும் இந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. 2. நமது பணிவிடை விவரம். இன்று ஆசாரியர்களாக ஆக்கப்பட்டுள்ள நாம், கர்த்தருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டுள்ள நாம், கர்த்தருடைய பணிவிடைக்கென்றும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காக அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என எபேசியர் 4வது அதிகாரம் 12-13 வாசிக்கிறோம். நமது வேலையானது சுவிசேஷ ஊழியத்தை சார்ந்தது.
பழைய ஏற்பாட்டில் லேவியரின் வேலை ஆசரிப்பு கூடாரத்தை சார்ந்ததாகவும் அதன் பணிமுட்டுக்களை காப்பதாகவும் சுமப்பதாகவும் இருந்தது போல, பலி செலுத்துவதற்கான வேலை அவர்களுக்கு இருந்தது போல, இன்று அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக நம்மை அர்ப்பணிப்பது அவசியமாயிருக்கிறது. நம்மில் சிலரை அவர் அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், மேய்ப்பராகவும், போதகராகவும் என 5 பிரிவுகளாக ஏற்படுத்தியிருக்கிறார். நமக்கென்று தாலந்துகள் கொடுத்திருக்கிறார். அவற்றை வைத்து கிறிஸ்துவின் சபையாகிய சரீரமானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் பலவீனமானவர்களை தேற்றவும் புதிய விசுவாச கூட்டத்தாரை அவருடைய சபையில் சரீரத்தில் அங்கமாய் இணைக்கவும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். அதற்காகவே அவர் நம்மை அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் ஒரு சரீரத்தில் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே வேலை இராதது போல சபையாம் கிறிஸ்துவில் இணைக்கப்பட்டிருக்கிற நாம் விசுவாசிகளாகிய நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேலை செய்வதற்காக தனித்துவமாக பிரித்தெடுத்து அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நமது கடமையை உணர்ந்தவர்களாய் கர்த்தருடைய ஊழியத்தின் காரியத்தில், கர்த்தருடைய கிறிஸ்துவின் நாமத்தின் வளர்ச்சியின் காரியத்தில் நாம் செயல்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. 3. லேவியரின் கணக்கெடுப்பு. இந்த அதிகாரத்தில் லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் கணக்கெடுக்கப்படுவதை நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் லேவி புத்திரர் இடம்பெறவில்லை. இஸ்ரவேலின் மற்ற கோத்திரத்தார் மாத்திரமே கணக்கெடுக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இங்கு லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் எல்லோரும் கணக்கெடுக்கப்பட்டனர். இதற்கான காரணம் என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரில் உள்ள முதற்பேரான யாவுக்கும் பதிலாக லேவியர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதாவது இஸ்ரவேலரின் மற்ற கோத்திரங்களில் பிறக்கிற முதற்பேரான ஆண் பிள்ளைகள் எல்லாருக்கும் பதிலாக லேவியரின் ஆண் பிள்ளைகள் முதற்பேரான இஸ்ரவேலரின் முதற்பேரான ஆண் பிள்ளைகளுக்கு ஈடாக லேவியின் ஆண் பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே இதில் கணக்கிற்குள் அடங்காதவர்கள் மீட்கப்பட வேண்டியவர்களாக கருதப்பட்டு அந்த மீட்கப்பட வேண்டியவர்களுக்கான பிரமாணம் செலுத்தப்பட வேண்டியதிருந்தது. அதை நிறைவேற்றுவதற்காக இங்கே லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் கணக்கெடுக்கப்படுகின்றனர். எனவே இந்த கணக்கெடுப்பின் போது லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள அனைத்து ஆண் பிள்ளைகளும் எண்ணப்பட்ட போது அவர்களின் எண்ணிக்கை 22,000 இருந்தது.
பின்னர் இஸ்ரவேல் புத்திரரில் முதல் பிறந்த ஆண் பிள்ளைகள் கணக்கெடுக்கப்பட்ட போது அவர்கள் 22,273 பேராக இருந்தனர். எனவே இந்த அதிகாரத்தில் லேவி புத்திரரின் ஒரு வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகள் முழுவதும் கணக்கெடுக்கப்பட்டனர். மேலும் இஸ்ரவேல் புத்திரரில் முதல் பிறந்த ஆண் பிள்ளைகள் மாத்திரம் கணக்கெடுக்கப்பட்டனர். இதுவும் இந்த அதிகாரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. 4. மீட்கப்பட வேண்டிய முதல் பேரானவர்களுக்கான பிரமாணம். இங்கே கணக்கெடுப்பின் போது லேவியரின் எண்ணிக்கையானது 22,000ஆகவும் இஸ்ரவேல் புத்திரரில் மீட்கப்பட வேண்டிய முதல் பேரானவர்களுக்கான எண்ணிக்கையானது 22,273ஆகவும் இருந்தது. எனவே மீதம் இருந்த 273 பேரும் தங்களுடைய காணிக்கைகளை கிரயமாக, அதாவது பணமாக கொடுத்து தங்களை மீட்டுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருந்தது. எவ்வாறு இஸ்ரவேல் புத்திரரின் முதல் பிறந்த அனைத்து ஆண் பிள்ளைகளுக்கும் ஈடாக லேவியர் தேர்ந்தெடுக்கப்பட்டனரோ, அதில் விடுபட்டவர்கள் தங்களை மீட்க வேண்டியது கர்த்தருடைய சமூகத்தில் அவசியமாயிருந்தது. அதற்கிணங்க இந்த 273 பேரும் மீட்கப்பட வேண்டியவர்களாக கருதப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் 5 சேக்கல் கொடுக்க வேண்டும். அந்த மொத்த தொகையானது 1365 சேக்கலாக, அது 1365 சேக்கல் நிறையாக இருந்தது. இந்த மொத்த பணமும் ஆரோனையும் அவனது குமாரரையும் சாரும். இது மீட்கப்பட்டவர்களின் கிரயமாக அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. இதனுடைய இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட 34.306 பவுண்ட் என கருதப்படுகிறது. இதுவே மீட்கப்பட வேண்டிய முதற்பேறானவர்களுக்கான பிரமாணம். முதற்பேறான ஆண் பிள்ளைகள் அனைத்தும் மீட்கப்பட வேண்டும். அதேபோல் கர்ப்பந்திறந்து பிறக்கிற மிருக ஜீவன்கள், இஸ்ரவேல் புத்திரரில் கர்ப்பந்திறந்து பிறக்கிற மிருக ஜீவன்கள் அனைத்தும், முதற்பேறானவை அனைத்தும் மீட்கப்பட வேண்டும். அதற்கு ஈடாக லேவியரின் மிருக ஜீவன்களை கர்த்தர் பிரித்தெடுத்து தனக்கென தேர்ந்தெடுத்து கொண்டார் என இங்கு நாம் வாசிக்கிறோம். இதுவே மீட்கப்பட வேண்டிய இஸ்ரவேலரின் முதற்பேறானவர்களுக்கான பிரமாணமாகும். 5. மீட்கப்பட வேண்டிய நமக்கான இன்றைய பிரமாணம். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என 1 பேதுரு 1வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம்.
பழைய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படி மீட்கப்பட வேண்டியவர்கள் பணம் கிரயமாக கொடுக்க வேண்டியதிருந்தது. அவர்கள் மீட்கப்பட பணம் ஈடாக்கப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் இரத்தத்தை ஈடாக கொடுத்து கிறிஸ்துவால் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி நம்மை கிரயமாக கொடுத்து அவர் மீட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை பெற்றிருக்கிற நாம், இலவசமாய் அந்த மீட்பை பெற்றிருக்கிற நாம் அதற்கு பாத்திரவான்களாய் இருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய இரத்தத்தால் விடுதலையாக்கப்பட்ட மீட்பை பெற்ற நாம் ஒவ்வொருவரும் எதிலிருந்து மீட்பை பெற்றோம்? மரணத்திலிருந்து மீட்பை பெற்றோம். நமக்கு தெரிந்திருக்கிறபடி இஸ்ரவேலர் எகிப்தில் இருந்து கடந்து வருகிற போது தலைப்பிள்ளை சங்காரம் இஸ்ரவேலருக்கு நேர்ந்த போது இஸ்ரவேலரின் தலைப்பிள்ளைகள் அனைத்தும் காக்கப்பட்டனர். எதிலிருந்து காக்கப்பட்டனர்? மரணத்திலிருந்து காக்கப்பட்டனர். அதை நினைவு கூறும் வகையாகவே இஸ்ரவேலரின் கர்ப்பம் திறந்து பிறக்கிற அனைத்து முதற்பேரானவைகளும் கர்த்தருக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு பதிலாக லேவியர் கர்த்தருக்கென்று கர்த்தருக்கென்று பணிவிடைக்காக அமர்த்தப்பட்டனர். அதேபோல் இன்று நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட வேண்டியது. மரணத்தின் இன்று தப்பிக்க நம்மை நாமே அவருடைய இரத்தத்தின் வல்லமைக்குள் ஒப்பு கொடுத்து பாவங்களற கழுவி மீட்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அவ்வாறு நம்மை மீட்கும் பட்சத்தில் மரணத்தினின்று நாம் விடுதலையாக்கப்பட்டு ஜீவனை அடைவோம் என்பது கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமாயிருக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா சுவாமி, இந்த அதிகாரத்தில் மீட்கப்பட வேண்டியவர்களுக்கான பிரமாணத்தை நீர் கொடுத்திருக்கிறதை நாங்கள் அறிகிறோம் ராஜா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிற மேலான ஸ்லாக்கியத்தை அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. மீட்கப்பட்டவர்களாகிய நாம் உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் அப்பா உமக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து ஜீவித்து சுவாமி, நீர் எங்களை விடுதலையாக்கிய மரணத்தை ஜெயித்து சுவாமி நித்திய ஜீவனில் பங்கடைய எங்களுக்கு கிருபை தாரும். துதிகன மகிமை தேவரீருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.